நம்ம இந்த சீரீஸ்ல மருத்துவ ஜோதிடத்தின் சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். கோச்சார ரீதியாக எப்படி மருத்துவ ஜோதிடத்துல பலன் எடுக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, ஆறாம் பாவத்தில் சனி பகவானோ ராகு பகவானோ கேது பகவானோ சென்றால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நோயோடைய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் ஏற்படும். ஏற்கனவே நோயால பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அந்த நோயோடைய தீவிரம் அதிகமாகக்கூடிய பிரச்சனையும் உண்டு பண்ணிடும். ஆறாம் பாவத்துல குரு போனாலோ அல்லது ஆறாம் இடத்தை குரு பார்த்தா, கோச்சார குரு பார்த்தா அந்த நோயோட தாக்கத்தை குறைச்சிக்க முடியும். அல்லது நோய்க்கு ஏதாவது தீர்வு கிடைக்காம இருந்தா, இல்ல ஒரு நல்ல மருத்துவர் கிடைக்கல, நல்ல சிகிச்சை முறை கண்டுபிடிக்க முடியலன்னா ஆறாம் இடத்துல குரு போகும்போது அவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி கோச்சார ரீதியாகவும் இதுக்கான பலன்களை சூட்சமமா நம்ம எடுக்க முடியும். இந்த மாதிரி தசாபுக்தி ரீதியா, கோச்சார ரீதியா, ராசி கட்டத்தை அடிப்படையா வச்சு பல்வேறு விதமான முறைகள்ல பலன் எடுக்கிற விஷயத்த சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த அருமையான வாய்ப்பை நீங்க எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வகுப்பு வந்து ஒரு 15 டேஸ் வகுப்பாக நடைபெற போகுது. வர திங்கட்கிழமை 26ஆம் தேதியிலிருந்து நடக்குது. தினமும் மாலை 5:30லேருந்து 7 மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நான் இலவசமாக பலன் சொல்ல போறேன் மருத்துவ ஜோதிட ரீதியா. இதில் கலந்துக்கிற 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. சீக்கிரமா முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.